ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand. Welcome to our Kutty story channel. So எனவே நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடிய மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான கதைகளை விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு. ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிமையான குதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதைக்குள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு அழகான காடு இருக்குது. ஸோ அந்த அழகான காட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான கலைமானும் ஒரு அழகான குதிரையும் இருக்குங்க. ஸோ அதாவது இந்த ரெண்டு அனிமலுக்குமே ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை. ஒன்று கலைமான் ஜெயிக்கணும், இல்லை குதிரை ஜெயிக்கணும். ஸோ குதிரையை பற்றி மட்டுமே பேசணும்னு குதிரைக்கு ஒரு எண்ணம், கலைமானம் ப கலைமானை மட்டுமே பற்றி பேசணும் அப்படின்னு கலைமானுக்கு ஒரு எண்ணம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஒவ்வொரு கெட்ட எண்ணங்கள் இருக்குது. ஒன்று நம்ம டாப்பராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் டாப்பராக இருக்கணும். ஸோ அப்படிங்கிற ஈகோ பிரச்சனை கலைமானுக்கும் குதிரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்ததான். ஸோ இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நாள் என்ன பண்ணிச்சான், இந்த கலைமான் இந்த குதிரைக்கிட்ட ஏதோ ஒரு வாக்குவாதம், ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை, சம்திங் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. ஸோ அப்படி ப்ராப்ளத்தினால என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கலைமான் குதிரையை அசிங்கப்படுத்திட்டு போயிடுது. மற்ற விலங்குகள் கூட இருக்கும்போது அந்த குதிரையை அசிங்கப்படுத்திட்டு போயிடுது. ஸோ இந்த அசிங்கத்தை தாங்க முடியாத இந்த குதிரை என்ன பண்ணிச்சான், இந்த கலைமானை எப்படியாவது தீர்த்து கட்டியே ஆகணும். ஸோ எப்படியாவது இதை வந்து ஒன்று கொன்னுடணும், இல்லை நம்ம பக்கமே வராத மாதிரி பண்ணிடணும். ஸோ இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிச்சான் அந்த குதிரை, ஸோ எல்லா விலங்குகளையும் அங்கே காட்டில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகள்கிட்டையும் போயிட்டு ஹெல்ப் கேட்டுச்சான். ஸோ எந்த விலங்குகளுமே இந்த மாதிரி அந்த விலங்கை தீர்த்து கட்டுறதுக்கு முன் வரலை. ஸோ அந்த விலங்கை வந்து இந்த விலங்கு கிட்ட வராத அளவுக்கு ஸோ எந்த விலங்குகளுக்குமே இந்த குதிரைக்கு கை கொடுக்கல, ஹெல்ப் பண்ணலையாம். ஸோ குதிரை என்ன பண்ணிச்சான், ரொம்ப அப்படியே அப்செட் ஆகி யோசிச்சுட்டே இருந்ததான், இந்த கலைமானை நம்ம பக்கம் வரவே கூடாது, இதை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுல ஆழ்ந்த திங்கிங். ஸோ ரொம்ப ஓவரால் திங்கிங்கில் போயிட்டு என்ன பண்ணிச்சான் இந்த குதிரை, ஒரு தடவை காட்டுக்கு ஒரு மனிதன் ஒருவன் வந் ஒருத்தவன் வந்தானாம். ஸோ வேட்டையாடக்கூடிய ஒரு மனுஷன் ஒருத்தன் வந்திருக்கான். ஸோ அவனை வந்து இந்த குதிரையை வந்து ஏற்கனவே பார்த்துருக்கு. அவன் வேற ஒரு விலங்கை வேட்டையாடும் போது இந்த குதிரையானது பார்த்துச்சான். ஸோ பார்த்த உடனே இந்த மாதிரி அந்த குதிரைக்கு யாருமே ஹெல்ப் பண்ண வரல இல்லையா, முன் வரல இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணிச்சான் அந்த குதிரை, நம்ம ஏற்கனவே ஒருத்தனை பார்த்தோம் இல்லையா காட்டில், ஸோ அவன் வந்து ஏற்கனவே விலங்குகளை வேட்டையாடுறதுல ரொம்ப வல்லுமை பெற்றவனாக இருந்திருந்தான். ஸோ அவன் ஒரு மனுஷன். அப்படியேப்பட்ட மனுஷன் கிட்ட போயிட்டு நம்ம உதவி கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சுட்டே இருந்ததான் அந்த குதிரை. ஸோ யோசிச்சுக்கிட்டே இருந்த அந்த குதிரை என்ன பண்ணிச்சான், இந்த மாதிரி இன்னொரு குதிரை கிட்ட போய் ஆலோசனை பண்ணிச்சான். இந்த மாதிரி நான் அந்த கலைமானை போட்டு தள்ள போகிறேன், ஸோ அதுக்கு உன்னோட ஹெல்ப் எல்லாரையும் கேட்டு பார்த்தா நீங்கள் யாரும் முன் வந்து உதவுற மாதிரி தெரியல. பட் அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மனிதனை நம்பி போயிட்டு அவங்ககிட்ட இந்த டாஸ்க்கை ஒப்படைக்க போகிறேன், அவனை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த குதிரை வந்து இன்னொரு குதிரை கிட்ட பேசிச்சான். அதுக்கு அந்த குதிரை என்ன சொல்லிச்சான், ஏய் மனிதன்களை நம்பாத, மனிதர்கள் ரொம்ப மோசமான பிறவி, அதுக்கு அந்த கலைமானே எவ்வளோ மேலு அப்படிங்கிற மாதிரி அந்த குதிரை இந்த குதிரை கிட்ட சொல்லிச்சான். இந்த குதிரை என்ன பண்ணிச்சான், மனிதர்கள் அப்படிலாம் கிடையாது, நியாயமானவர்கள், ரொம்ப நல்லவர்கள், வல்லவர்கள், புத்திசாலியானவர்கள், வீரமானவர்கள் மனிதர்கள் அப்படி பெருமிதமாக சொல்லிட்டு அந்த காட்டிலிருந்து அந்த வேட்டைக்காரன் இருக்கான்ல, ஸோ அவன் இருக்கக்கூடிய பகுதி நோக்கி போச்சான் இந்த குதிரை. போன குதிரை என்ன பண்ணிச்சான், இந்த மாதிரி அந்த வேட்டைக்காரனை பார்த்த உடனே இந்த மாதிரி, மனிதா எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், அதாவது எனக்கு ஒரு உதவி வேணும், அதை பண்ணுவியா நீ அப்படிங்கிற மாதிரி இந்த மனிதனை பார்த்து இந்த குதிரை கேட்டுதான். அதுக்கு உடனே அந்த வேட்டைக்காரனும் என்ன சொன்னானா, ஆ பண்ணுறேன், உனக்கு இல்லாத உதவியா குதிரையே, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வேட்டைக்காரன் குதிரை கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கு முதல்ல வந்து நான் உனக்கு ஒரு சில ப்ராசஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து நம்ம அந்த கலைமானை கொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த மனிதன் உடனே ஒரு ஐடியாவை க்ரியேட் பண்ணி இந்த குதிரை கிட்ட சொல்லியிருக்கான். சரி அந்த குதிரை என்ன சொல்லிச்சான், சரி ஓகே என்ன பிளானிங், என்ன சேஞ்ச் பண்ண என்கிட்ட, சரி என்ன பண்ணணுமோ சீக்கிரமாக பண்ணுங்கள், ஸோ நம்ம டக்குன்னு வந்து அந்த கலைமானை கொன்னாகணும் அப்படிங்கிற மாதிரி குதிரை சொல்லிச்சான். உடனே இவன் என்ன பண்ணான்னா அந்த குதிரைக்கு ஒரு கடிவாளமும் சேனையமும் போட்டானான். போட்டுட்டு இந்த மாதிரி சேனமும் கடிவாளமும் குதிரைக்கு போட்டுட்டு ட்ரெயினை பண்ணிட்டான். வேகமாக போகிற மாதிரி எல்லாமே வந்து ஒரு அட்டாக் பண்ண தந்தால் எப்படி வந்து ஒரு குதிரையை பயன்படுத்துவாங்களோ ஒரு அந்த அளவுக்கு வந்து அந்த குதிரையை தயார் பண்ணிட்டான் அந்த வேட்டைக்காரன். இந்த குதிரையும் பரவாயில்ல, நம்மளால் வந்து இந்த கலைமானை கொல்ல போகிறான் இவன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் என்ன பண்ணிச்சான், கடை அந்த கடிவாளமும் அந்த சேனமும் போட்டுக்கிச்சான் குதிரை. போட்டுக்கிட்டு ட்ரெயினை பண்ண உடனே ஒரு நாள் என்னாச்சான், அந்த கலைமான் இந்த குதிரையை பார்க்கறதுக்காக வருதான். ஸோ அப்படி வரும்போது இந்த குதிரை அந்த வேட்டைக்காரனை கூட்டிக்கிட்டு வேகமாக ஓடி வருது. ஓடி வந்த உடனே இந்த கலைமான் வேட்டைக்காரனை பார்த்த உடனே நம்மளை கொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக ஓடிச்சான். இந்த கலைமானை விட குதிரையுடைய பவர் அதிகமானது. குதிரை கலைமானை விட வேகமாக ஓடக்கூடிய திறன் உண்டு, திறன் கொண்டது. அதனால இந்த குதிரை என்ன பண்ணுச்சான், இந்த கலைமானை எப்படியாவது பிடிச்சாகணும்னு சரியான வேகம் ஓடிச்சான் அந்த வேட்டைக்காரனை ஏற்றிக்கிட்டு. ஏற்றிக்கிட்டு ஓடனப்போ அந்த வேட்டைக்காரன் என்ன பண்ணான்னா, தன் கையில் இருக்கக்கூடிய கத்தியை வச்சு அந்த கலைமானை வெட்டி கொலை பண்ணி அந்த கலைமானை சாகடிச்சானான். இதை பார்த்த அந்த குதிரைக்கு ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்மெண்ட்டில் துள்ளி குதிச்சு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததான் அந்த குதிரை. ஆனந்தமாக இருந்த அந்த குதிரை உடனே அந்த மனிதனை உடனே கீழே இறங்க சொல்லிட்டு, இந்த மாதிரி நன்றி மனிதா, உன்னுடைய நன்றி நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷ பையனுக்கு நன்றியை தெரிவிச்சு தான் இந்த குதிரை. தெரிவிச்சுட்டு உடனே அந்த குதிரை என்ன சொல்லிச்சான், அது என்னுடைய கடிவாளமும் சேனமும் கழட்டிட்டு, ஸோ நான் வந்து என்னுடைய காட்டுக்குள்ளே போகணும், எனக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்னு அந்த குதிரை சொல்லிச்சான். அதுக்கு உடனே அந்த மனிதன் சொன்னானா, இந்த மாதிரி என்னது கடிவாளமும் சேனமும் கழட்டி விடணுமா, நீ எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருப்ப, கடிவாளமும் சேனமும் போட்டதுக்கப்புறம் நீ எவ்வளோ என்னை ஏற்றி, நான் எங்கேயாச்சும் போனோம், வெளியில் வெளிப்பயணம் போனோம், வேறு ஏதாவது வேட்டையாடணும் அப்படின்னா நீ எனக்கு எவ்வளோ யூஸ் ஆகிருப்ப, உன்னை போய் நான் எப்படி நீ விடுவேன்னு நினைக்கிற, நீ உன்னெல்லாம் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையை தனக்கு அடிமையாக்கிக்கிட்டானா அந்த மனிதன். ஸோ அதனால தான் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் குதிரை மனிதர்களுக்கு அடிமையாகவே இருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த குதிரை தன்னோட எதிரி கொன்னுட்டோம், பட் ஆனால் நம்மளுடைய சுதந்திரத்தை இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சி வருத்தத்தோட இந்த கதையை முடிச்சு தான் குதிரை. ஸோ எனிவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு கெட்டது நினைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு கெட்டது தான் நினைக்கும். ஸோ ஒருத்தருக்கு தீங்கு நினைச்சோம் அப்படின்னா நமக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So எனவே tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.